கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு மருத்துவமனை சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் கேழ்வரகு புட்டு, கார கொழுக்கட்டை, சுண்டல், பழக்கலவை போன்ற பாரம்பரிய உணவுகள் பரிமாறப்பட்டன. தேனி மாவட்டம் சிறக்காடு மலை கிராமத்திலிருந்து பள்ளிக்குச் செல்லும் சிறுவர்கள் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போடி நாயக்கனூருக்கு சென்று வர வேண்டியுள்ளது. அவர்களின் நலன் கருதி காலை மாலை இரண்டு வேளைகளில் சிற்றுந்தை இயக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றாலம் பேரருவியில் குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் படையெடுத்துள்ளனர். இந்நிலையில் ஆர்ப்பரித்து கொட்டும் பேரருவியில் பெரிய அளவிலான உடும்பு ஒன்று மேலிருந்து விழுந்ததால் சுற்றுலா பயணிகள் கூக்குரலிட்டனர். இதையடுத்து அங்கு சென்ற தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் உடும்பை பாதுகாப்பாக மீட்டனர். சென்னை போரூரில் இரண்டாம் கட்ட பெருநகர தொடர்வண்டி பணிகள் நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. பெருநகர தொடர்வண்டி பணிகளை விரைந்து முடிப்பதுடன் சாலை விரிவாக்கம் செய்தால் மட்டுமே போக்குவரத்து நெரிசலை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என ஊர்தி ஓட்டிகள் தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் கல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களில் தடயவியல் துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தென்னந்தோப்புகளை பராமரிக்க ஆட்கள் இல்லாததால் தேங்காய் உற்பத்தி வெகுவாக குறைந்து வருகிறது. இதனால் ஆறு மாதங்களுக்கு முன்பு முப்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ தேங்காய் தற்போது அறுபத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பொங்கல் விழா வரை இதே நிலை நீடிக்கவே வாய்ப்புள்ளதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். செம்பரப்பாக்கம் ஏரி மதகுகள் வழியாக உபரி நீர் திறப்பது நிறுத்தப்பட்டதன் எதிரொலியாக மதகுகளில் தங்கியுள்ள நீரிலேயே ஜிலேபி, வாழை, கெண்டை உள்ளிட்ட மீன்கள் பெரிய அளவில் கிடைக்கின்றன. பொதுமக்கள் ஏராளமானோர் ஏரிக்கே சென்று குறைந்த விலையில் மகிழ்ச்சியுடன் மீன்களை வாங்கிச் செல்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி வனப்பகுதியை ஒட்டிய நயப்பாக்கம் ஊராட்சியில் ரமேஷ் கூச்சம்மா தம்பதியர் வேட்டையாடி அடுக்கி வைத்திருந்த பத்தொன்பது காகங்களை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். தம்பதியருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அசைவ உணவகத்துக்கு விற்பனை செய்வதற்காக காகங்கள் வேட்டையாடப்பட்டனவா என்பது குறித்து வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.